எந்த மாநிலத்தில் இருக்கின்ற அவர் Congress கட்சியோ கம்யூனிஸ்டோ BJP யோ தமிழ் மொழி பற்றி அவங்க மாநிலத்துல இழிவாக பேசி அவங்க ஓட்டு கேட்கறாங்களா? இல்ல. தமிழ் மொழியை பத்தி யாரும் இழிவா பேசுறது இல்ல, தமிழ் மக்களை பற்றி யாரும் இழிவா பேசுறது இல்ல, தமிழகத்தை பத்தி இழிவா பேசுறது இல்ல. பின்ன இந்த இழிபிறவி திமுக திக மாத்திரம் ஏன் பேசுறீங்க? அதனால இவர்கள் தேச விரோதிகள், பிரிவினைவாதிகள், பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய தீய சக்திகள். அதனால இது ஒண்ணும் புரியாம இந்த ரோட் சைடு பாரதின்னு ஒரு ஆள் இருக்கான். ரோட் சைடு பாரதி தானே, RS Bharathi. அந்த ஆள் சொல்றான், நீங்க பீகார்ல வேலை கொடுக்காதனாலதான் பீகார்ல இருக்கவன் இங்க வந்து வேலை பாக்குறாங்கன்னு. அப்ப டெல்லியிலையும் மும்பையிலையும், மும்பை தாராவி முழுக்க தமிழ் மக்கள். நான் தாராவி, மாட்டுங்கா, சைன் கோலிவாடா எல்லா தொகுதிகள்லையும் வீதி வீதியா ஓட்டு கேட்டவன். அங்க மில்லியன்ஸ் ஆஃப் தமிழ்ஸ் இருக்காங்களே, இந்த திராவிடியன் ஸ்டாக்கு வேலை கொடுக்க துப்பு கெட்ட காரணத்தினால இவங்க எல்லாம் அங்க போயிருக்காங்களா?